Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவுக்கு ஜூலை 21ல் பிறந்த நாள். இன்று ராஜ்யசபா கூடியதும் இந்த வாரத்தில் பிறந்த நாள் கொண்டாடும் எம்பிக்களின் பெயர், அவர்களின் பின்னணி குறித்து துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் சுருக்கமாக பேசினார். பின் ராஜ்யசபா எம்பிக்கள் சார்பில் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. எம்பிக்கள் விவாதத்தின் போது கார்கேவுக்கான நேரம் வந்ததும் அவரை பேசும்படி ஜெகதீப் தன்கர் அழைத்தார். கார்கே பேச எழுந்ததும், தங்கள் பிறந்த நாளை நான் நினைவுபடுத்தினேன், உங்களுக்கு நாங்கள் வாழ்த்து தெரிவித்தோம் என ஜெகதீப் தன்கர் கூறினார். அதற்கு நன்றி கூறிய கார்கே, என்னை பற்றிய விவரங்கள் கூறியபோது மிக சுருக்கமாக பேசினீர்கள் என கார்கே அதிருப்தி தெரிவித்தார். உடனே அதற்கு பதிலளித்த தன்கர், உங்கள் பின்னணி பற்றி மிக விரிவாகவே பேசினேன். நீங்கள் மூத்த ராஜ்யசபா எம்பி, உங்கள் மகன் கர்நாடகாவில் அமைச்சர், உங்கள் மருமகன் லோக்சபா எம்பி என அனைத்தையும் கூறினேன். சபை நடவடிக்கைகள் முடிந்ததும் நான் பேசிய வீடியோவை உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன் என கூறினார். கார்கேவின் குடும்ப அரசியல் பின்னணி பற்றி தன்கர் பேசியதும் கார்கே உள்பட அனைத்து எம்பிக்களும் சிரித்தனர். சபை முழுதும் சிரிப்பலை எழுந்தது. சரி சரி, உங்கள் பேச்சுக்கு மிக்க நன்றி என கூறி கார்கே தன் உரையை தொடர்ந்தார். ராஜ்யசபாவில் கார்கே தன்கர் இடையே நடந்த உரையாடல் கலகலப்பை ஏற்படுத்தியது.
Sir, we had the occasion to greet you.
Sir?
We had the occasion to greet you on your birthday.
Thank you, sir. Thank you. But very short introduction I found in that.
No, sir. It was very long.
No.
Very long. Sir.
I watched it.
No, I reflected your career, your son as a minister, your son-in-law as a member of Lok Sabha.
I watched it. Okay. Okay. I want, sir.
I will have it sent to you, sir.
<laughs>
I will have it sent to you today.
No, I am thankful to you. At least you remembered me. Sir.
Sir, I remembered you on two occasions. One, on the day of your birthday, when I called you and you blessed me. And secondly, yesterday in the house, as per practice.
Okay, sir. Thank you very much for that.